18 சித்தர்களுக்கு மேல் பலருக்கு இன்னும் எவ்வளவு பேர் இருக்கிறார்கள் என்று தெரியாது. ஒவ்வொரு மாவட்டத்திலேயும் நமக்கே தெரியாமல் பல நூறு சித்த புருஷர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள், வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், இனியும் வாழப்போகிறார்கள். அவர்களையெல்லாம் நாமும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்பி அதற்காக மிகவும் பாடுபட்டு சித்த புருஷர்களை பற்றின ஒரு வரலாற்றைத்தான் அருளாளர்கள் ஆயிரம் என்கின்ற இந்த புத்தகத்திலே திரு கோ திருமுருகன் அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். சித்த புருஷர்களை பற்றி எவ்வளவு தெளிவாக நாம் விளங்கிக் கொள்ளக்கூடிய விதத்திலே அவர்களுடைய நட்சத்திரத்திலே இருந்து பிறப்பு இவைகள் முதற்கொண்டு ஒவ்வொரு siddhar பெருமக்கள் பின்னாலேயும் நாம் தெரிந்து கொள்வதற்கு நுட்பமான பல சங்கதிகள் நிறைய இருக்கின்றன. அவைகளை பற்றியெல்லாம் தொகுத்து இந்த புத்தகத்திலே அவர் தந்திருக்கிறார். நல்ல தமிழாய்ந்த அறிஞர்கள் ஒவ்வொருவருடைய இல்லத்திலேயும் கட்டாயம் இருக்க வேண்டிய ஒரு புத்தகம். 1000 அருளாளர்கள் என்கின்ற இந்த புத்தகம் நம் வீட்டில் இருக்கிறது என்று சொன்னால் 1000 siddhar பெருமக்கள் நம் வீட்டிலேயும் இருக்கிறார்கள் என்று அர்த்தம். நமக்கு நல்ல ஞானம் ஏற்படும். பாவத்தின் பக்கம் நாம் செல்ல இவர்கள் விடமாட்டார்கள். புத்தகம் வெகு அழகாக ரொம்ப அச்சு நேர்த்தியோடு எழுத்துப்பிழைகள் இல்லாமல் நன்றாக வந்திருக்கிறது.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் jeevaamirtham கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.
1000 ஜென்மங்கள் எடுத்தாலும் அதற்காக மானுடர்கள் எந்த கவலையும் படுவதில்லை. மனிதர்களாக பிறந்தவர்கள் எல்லோரும் கல்லறையில் சென்று துயிலும் வரை அவருடைய வாழ்வு பிரகாசமாக இருக்க வேண்டும் என்றே எல்லோரும் விரும்புகிறார்கள். ஆனால் இறையின் சித்தம், கடவுளின் சித்தம் அப்படி இல்லை. அதற்கு காரணம் அவரவர்கள் வாங்கி கொண்டு வந்த வினையின் முடிச்சுக்கள் தான். அந்த வினை முடிச்சு ஆனது அவர்களை கொண்டு போய் கல்லறையில் தள்ளுகிறது. கல்லறையில் தள்ளுகின்ற வாழ்வு சாதாரண மானுட வாழ்வு. கல்லறையிலேயே பூத்த மலராக, அதிலேயே கருவறையிலிருந்து கல்லறை செல்லும் பாதையில் ஒளி வீசி கொண்டிருக்கிற உத்தம ஒரு வானவில்லாக மலர்கின்ற வாழ்வுதான் siddhar வாழ்வு. அந்த சித்தர்கள் வாழ்வின் தொடரையெல்லாம் பல ஆண்டு காலம் தன்னுடைய மனம் மெய் மொழிகளால் எல்லாவற்றையும் திரட்டி எடுத்து நாட்டிற்கு உழைப்பது போல் ஒரு வீர போராட்டமாக, ஒரு வெற்றி வாகையாக, ஒரு வெற்றி மாலையாக திருமுருகன் அவர்கள் jeevaamirtham என்ற வழியாக இந்த Pranavam தொலைக்காட்சி வழியாக நாட்டு மக்களுக்கு ஒரு நல்ல செய்திகளை வழங்கி கொண்டிருக்கிறார்கள். அவருடைய பல்லாண்டு காலம் இந்த பிரணவ தொலைக்காட்சி சிறந்து விளங்கி இந்த ஊர் உலகமெங்கும் அவருடைய புகழ் பரவ வேண்டும் என்பது என்னுடைய பேரவா. இன்று நாம் எடுத்துக்கொண்ட பாடம், சித்தர்களை நாம் ஏன் வணங்க வேண்டும்? சித்தர்கள் யார்?
சித்தர்கள் யார் என்ற கேள்விக்கு, சித்தர்கள் என்றால் ஐம்புலன்களை அடக்கியவர்கள், சித்தத்தை சிவன்பாலே செலுத்தியவர்கள், ஐந்து பூதங்களையும் தங்களுடைய மதிநுட்பத்தால் வென்றவர்கள், ஐந்து வகை திறமைகளையும் தங்களுடைய வெற்றியால் சாதித்து காட்டியவர்கள். பரிச தீட்சை, ஹஸ்த தீட்சை, குடிச தீட்சை, மஸ்தக தீட்சை, நயன தீட்சை என்று ஐவகை தீட்சைகளையும் தங்கள் உடலாலேயே வைத்து கொண்டு அட்டமா சித்திகளையும் பெற்றவர்கள் சித்தர்கள். அந்த சித்தர்கள் நடமாடும் தெய்வமாக நமக்கெல்லாம் காட்சியளிக்கிறார்கள். கோவிலில் கருவறையில் சென்று வணங்கும் தெய்வங்களை விட இந்த நடமாடும் தெய்வங்களை இந்த நாட்டிற்கு மிகவும் உயர்ந்ததாகும். நாம் நடமாடும் கோயில் நமக்கொன்றியில் படமாடும் கோயில் பரமர்க்கன்று வேகா என்று திருமூலர் திருமந்திரத்தில் சொன்னார். அந்த திருமூலர் சொன்ன வாக்குக்கேற்ப நடமாடும் ஆலயமாக நடமாடும் திருமேனிகள் தாங்கி ஆயிரக்கணக்கான சித்தர்கள் நம் தென் தமிழகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் எல்லோரும் தன் உருவத் திருமேனியுடன் ஒளி சிந்துகின்ற அருவத் திருமேனியுடனும் அந்த அருவத் திருமேனியிலும் அட்டமா சித்துக்களுடனும் இந்த தமிழகத்தில் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்களினுடைய வணக்கத்தை எப்படி செய்ய வேண்டும், ஏன் வணங்க வேண்டும் என்ற கேள்வி நமக்குள் எழுகிறது. ஏன் அவர்களை வணங்க வேண்டும்? ஆலயத்திற்கு சென்று இறைவனை வழிபடுகிறோம், அது பத்தாதா? ஏன் சித்தர்களை வணங்க வேண்டும் என்று எண்ணுகிறீர்கள்? சித்தர்களுடைய சாம்ராஜ்யம் என்ன? சித்தருடைய விருப்பு என்ன? சித்தருடைய மகிமை என்ன? சித்தருடைய விளையாட்டுக்கள் என்ன? சித்து விளையாட்டு என்றால் என்ன? சித்து எப்படி கைகூடும்? சித்து கைகூடுவதற்கு என்ன செய்ய வேண்டும்? அந்த சித்து எப்படி பழக்கம் கொள்ள வேண்டும்? சித்துவை நாள்தோறும் எப்படி கைக்குள் கொண்டு வர வேண்டும் என்பதெல்லாம் ஒரு மனிதன் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு மனிதன் சாதாரணமாக குழந்தையாக பிறக்கும் பொழுது தெய்வ அம்சத்தோடு பிறக்குகிறான். குழந்தையும் தெய்வமும் கொண்டாட வேண்டும் என்பது ஆண்டோர் வகுத்த பொன்மொழி. பின்னர் அவன் படிப்படியாக அந்த தெய்வ வடிவத்திலிருந்து இந்த ஐம்பூத சேர்க்கையினால் மானுட வடிவமாகிறான். மானுட வடிவம் தாங்கும் பொழுது இந்த ஐம்பூதங்களினால் ஏற்பட்ட குணங்கள் அவனிடம் ஒட்டிக்கொள்கின்றன. அதனால் அவனுடைய தெய்வ வடிவு கொஞ்சம் கொஞ்சமாக சரிந்து கொண்டே வருகிறது. மானுட வடிவு வந்தவுடன் பின்னர் அவனின் தன் வடிவத்தை கொஞ்சம் கொஞ்சமாக வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு துன்பப்பட்டு வரும்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக அவனுடைய மானுட தேகமானது மிருக தேகமாக மாறுகிறது. கடைசியில் அவன் கல்லறைக்குள் போகும்போது பழைய பிறவி வாசனையினால், தன்னுடைய பழைய பிறவியினுடைய துக்கத்தினால், பிறவி மூண்டதினால் பட்டினத்தார் சொல்வாரே, வினைப்போகமே தேகம் கண்டாய், வினை முடிந்தபின் தினைப்போதளவும் தேகம் நில்லாது காண் மனமே, உனக்கு சொன்னேன் முக்தி இதே என்பார். அப்படிப்பட்ட திருவாக்கின் கூற்றுப்படி இவன் தன்னை மறைத்துக் கொள்கிறான். ஐம்புல வேடரில் அயர்ந்தனர் அயர்ந்தனர். அந்த ஐம்புல வேடர்கள் யார்?
அந்த ஐம்புலன்கள் என்ன? மெய், வாய், கண், மூக்கு, செவி. இந்த ஐம்பொறிகளிலிருந்து இந்த பஞ்சபூத சேர்க்கையினால் நாம் ஏற்பட்ட பஞ்சீகரணம் என்ற ஒரு தன்மாயத்திரையினால் நாம் இந்த உலகினில் வந்தோம். தக்கலை பீர் முகமது சாஹிபு தன்னுடைய ஞானரத்ன குறவஞ்சியில் கூறுவார், ஆதிக்கு முன்னம் அனாதி என்னடி சிங்கி என்று கேட்பார். அதற்கு அவருடைய மனைவி சிங்கி பதிலளிப்பார், அட அது அந்த கருக்குழி மெத்த இருளரடா சிங்கா என்பார். ஆதியாய் வந்த அரும்பொருள் ஏதடி சிங்கி, அது சோதியில் ஆதி சொரூபமானதடா சிங்கா. இவ்வாறு வழி வழியாக வந்த மரபுகளில், வழி வழியாக வந்த விதிகளில், வழி வழியாக வரக்கூடிய அந்த ஒளியின் கீற்றானது மாறி நாதமுமாக விந்துவாக மாறி மானிடத்தினுடைய தன்மையில் அடிப்படையாக பிறக்கின்றது. இதுவே சாதாரண வாழ்வு. siddhargal தங்களுடைய போக்கினாலும் தங்களுடைய செயல்களினாலும் தங்களுடைய தியாகத்தினாலும் தங்களுடைய பற்றற்ற தன்மையினாலும் உலக புகழ்பெற்ற அந்த உண்மையான தத்துவ நோக்கத்தை தொங்கி தங்களுடைய வாழ்க்கையை தொடங்குகிறார்கள். அவருடைய வாழ்க்கையானது கற்பக விருட்சம் போல் உலகமெல்லாம் பறந்து கிடக்கிறது. அவருடைய ஒளியானது தேகமெங்கும் பரவி அந்த தேகத்தில் தேஜஸாக மாறி அந்த தேஜஸானது இந்த பிரபஞ்ச தத்துவங்களையெல்லாம் தன்னுள் வாங்கி கொண்டு அதனால் ஏற்படும் ஒவ்வொரு அணு துளிகளிலும் அணுக்களிலும் அவர்கள் கலந்து கொண்டு அட்டமா சித்திகளையும் கைவரப்பெற்றிருக்கிறார்கள். ஒவ்வொரு தேகத்திலும் ஒவ்வொரு செல்லிலும் ஒவ்வொரு அணு துகள்களிலும் அவர் கலந்திருக்கிறார்கள். அது அனிமா சித்தி. ஒரு மலையைப் போல, ஒரு பர்வதத்தைப் போல, ஒரு பெரிய சிகரத்தைப் போல அவர்கள் மகிமையுடன் விளங்குகிறார்கள். அது மகிமா சித்தி. பின்பு பழகுவதற்கு எளிமையாகவும் பேசுவதற்கு இயல்பாகவும் தாங்கள் சொல்லக்கூடிய விஷயத்தை எளிதில் புரிந்து கொள்ளும் விதத்திலும் அமைகிறார்கள். அது லகிமா சித்தி. அதுக்கடுத்து தாங்கள் சொல்கின்ற விஷயத்தில் உள்ளே சூட்சுமமாக பொடி வைத்து சொல்லும் பொழுது அது கரிமா. அந்த கரிமா சித்தியுடன் மூடும் பொழுது அப்புறம் எல்லோருடனும் கலந்து பழகும்போது அவர்கள் தாரணை என்ற ஒரு நிலை கிடைக்கிறார்கள். அந்த தாரணையிலிருந்து பின்னர் அவர்கள் பிராப்தி, பிராப்தியிலிருந்து ஈசத்துவம், ஈசத்துவத்திலிருந்து வசித்துவம். இப்படி அட்டமா சித்திகளையும் கைவரப்பெற்ற அந்த ஞானிகள் தங்களை மறைத்து கொண்டு இந்த தூல உடலில் தங்களை தேகத்தில் மறைத்து கொண்டு உள்ளே இருக்கக்கூடிய ஒளி உடம்பை காட்டாமல் இந்த உலகில் இன்றும் நம்மிடம் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை நாம் கண்டுகொள்வது அவ்வளவு எளிதல்ல. 1000 பேர்களை பார்க்கலாம், ஆனால் ஒருவரை கூட நாம் காண முடியாது. அவருடைய கண்கள் ஒளி வீசி கொண்டிருக்கின்றன. எல்லோருடைய கண்களும் ஒளி வீசி கொண்டுதான் இருக்கின்றன. ஆனால் அவர்களுடைய கண்கள் மட்டும் ஒளியை தாண்டி ஒளிக்கு அப்பால் சென்று எதையோ நிலைகுத்தி நிற்கின்ற பொருளை பார்க்கின்ற தொலைதூர பயணமாக இருக்கிறது. இது அவருடைய பார்வை. இது அதேபோல் அவருடைய காதுகள், அவருடைய மூக்கு, அவருடைய வாய், அவருடைய மேனி, அவருடைய ஸ்பரிசம், அவருடைய திருவடி எல்லாமே அவருடைய ஒளி தேகமாக, ஸ்வர்ண தேகமாக, காய தேகமாக, கல்ப தேகமாக மாறிக்கொண்டே வருகிறது. இது கற்பூரம் கரைவது போல் காற்றில் மெல்ல மெல்ல தேகம் கரைந்து கொண்டே வருகிறது. சித்தர்களின் வாழ்வு இத்தகைய வாழ்வாகும். அத்தகைய சித்தர்களை நாம் ஏன் வணங்க வேண்டும்? எதற்காக வணங்க வேண்டும்? ஆலயத்திற்கு சென்று இறைவனை வணங்கிவிட்டால் பத்தாதா? ஏன் வந்து இவர்களை வணங்க வேண்டும் என்று? மாதா, பிதா, குரு, தெய்வம், இந்த 4 பேர்களில் குருவானவர் தெய்வத்திற்கு முன்னால் நிற்கிறார். குருவை அறிந்தால்தான் தெய்வத்தை அறிய முடியும். குரு சொல்லாத வித்தை சொத்து போட்டாலும் வராது. குரு சொல்லாத வித்தை தொட்டு காட்டினாலும் வராது. குரு இல்லாமல் எந்த விஷயம் இல்லை. ஆகவே திருமூலர் கூறுகிறார் திருமந்திரத்தில், குரு இருப்பதும் தனக்குள்ளே, மன கோணல் இருப்பதும் தனக்குள்ளே. பொருள் இருப்பதை அறியாமல் புடம் போடுவது எப்படி ஞானப்பெண்? பொருள் மெய்ப்பொருள். மெய்ப்பொருள் என்பது இந்த உலகங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டது, அருள் வெளியில் இருப்பது. நாம் உலகம் என்பது மாயவெளி, இருள்வெளி, குகை வெளி. அருள்வெளிக்கும் இந்த குகை வெளிக்கும் இடையே நிறைய வித்தியாசங்கள் இருக்கின்றன. நாம் அவற்றை சிறிது சிறிதாக கலந்து பார்த்தால் சித்தர்கள் யார், மனிதர்கள் யார் என்பதை நாம் தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். சித்த புருஷர்கள் அவர்கள் வானத்தில் பறப்பவர்கள் அல்ல. நம்மளைப் போலவே 2 திருவடிகளாலும் இந்த பூமி மாதாவின் மேல் நடந்து செல்பவர்கள்தான். நம்முடைய குணத்தை போன்று அவருடைய குணமும் இருக்கும். ஆனாலும் அவர்களை காண்பது மிகவும் அரிது. அவருடைய உள்ளம் எப்பொழுதும் இறைவனுடைய திருவடியிலே இருக்கும். அவருடைய சிந்தனை எப்பொழுதும் சதா சர்வகாலமும் அவர் இறைவனுடைய சிந்தனையிலே ஸ்மரணித்து கொண்டிருக்கும். அவருடைய பார்வையெல்லாம் கடல் கடந்த பார்வையாகும், அடிவானத்துக்கு அப்பால் சென்று பார்க்கக்கூடிய பார்வையாகும், பொருளறிந்த பார்வையாக இருக்கும். அதைத்தான் பட்டினத்து சுவாமிகள் சொன்னார்கள், எண்ணாத மந்திரமே, எழுதாத எழுத்தே, கண்ணார காண்கின்ற கனியே, பண்ணாத பார்வையிலே பதியாத பதிப்பே என்று சொல்கிறார். அவர்கள் பார்த்து கொண்டுதான் இருப்பார்கள், ஆனால் உன்னை பார்க்கவில்லை. உன்னை தாண்டி உன் பின்னால் இருக்கிற இறைவனை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள் தான் இருக்கிறார்கள், உன்னுடைய வார்த்தைகளை அல்ல, அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய ஓங்கார ஸ்வரூபத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் பேசிக்கொண்டுதான் இருக்கிறார்கள், ஆனால் உன்னுடைய பேச்சை அல்ல. அவர்கள் சொல்வதெல்லாம் நீதிமொழிகளாக இருக்கின்றன. ஆகையால் சித்தருடைய வாழ்க்கை, சித்தருடைய நெறி, சித்தருடைய தெய்வம், சித்தருடைய போக்கு, சித்தருடைய நடமாடும், அவருடைய ஒவ்வொரு செயலும், ஒவ்வொரு தினமும் அவர்கள் செய்கின்ற காரியங்களும் இறைவனுடைய அருளால், இறைவனுடைய நிழலாக, இறைவனுடைய ஒளியாக, இறைவனுடைய பாதமாக அவை விளங்குகின்றன. அப்படிப்பட்ட பாதங்களை பற்றிய சித்தர்கள் மிகவும் புண்ணியவான்கள், அருள் திருமேனி தாங்கியவர்கள். அதை தொழுது நாம் அவர்களை ஆனந்தப்படுத்த வேண்டும். நாமும் அகமும் புறமும் ததும்ப அவர்களுடைய கருணை கடலில் மூழ்க வேண்டும். கருணை கடலில் மூழ்க வேண்டும் என்று சொல்லும் பொழுது நமக்கு வள்ளலார் அவர்கள் பாடிய மகாதேவ மாலையில் ஒரு பாட்டு பாடுகிறார். உலக நிலை முழுதாகி ஆங்காங்குள்ள உயிராகி உயிர்க்குள் உயிர்தான் ஒளிதானாகி கலகநிலை அறியாத காட்சியாகி கதியாகி மெய்ஞான கண்ணதாகி இலகு சிதாகாசமாகி பரம ஆகாசமாகி மீதானத்து ஒளிர்கின்ற விளக்கமாகி அலகில் அறிவு ஆனந்தமயமாகி சச்சிதானந்தமயமாகி விளங்கும் தேவதேவே என்று மகாதேவ மாலை இரண்டாம் திருமுறையில் முதல் பாட்டில் பாடுகிறார். இவர் பாடும்பொழுது ஆகி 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 என்று ஒரு ஈற்றசை சொல் வருகிறது. இது ஆகி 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 பின்னர் இது யோகியாக மாறும். இது அனுபவத்தின் கிடைத்த விடை. இந்த அனுபவத்தில் கிடைத்த விடையினால்தான் ஆகி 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 யோகியாக மாறுகிறார். இப்பொழுது வள்ளலாருடைய கூற்றுப்படி அந்த ஆகுதல் யோகமாக மாறுதல் என்பது மிகப்பெரிய வித்தை. சித்தர்களுடைய வாழ்க்கையில், அவர்களுடைய நெறிகளில், சித்தருடைய மரபினில் இவையெல்லாம் சர்வசாதாரணம். அதனால்தான் சித்த புருஷர்கள் நம் கண்ணுக்கு தெரிந்தாலும் கூட தெரியாத மாதிரி இருக்கிறார்கள். நாம் பார்த்தாலும் கூட அவர்கள் பேசாத மாதிரி இருக்கிறார்கள். இவர்களெல்லாம் நாம் கண்ணுக்கு தெரிகின்ற பொழுது அவர்கள் காற்றில் கரைந்து விடுகின்ற ஒரு கற்பூரம் போல ஆகிவிடுகிறார்கள். அதேபோல் சித்த புருஷர்களுடைய வாழ்க்கை நெறிமுறை, சித்த புருஷனுடைய ஒளி வெள்ளமான அந்த ஆனந்த கடல் எங்கும் திளைத்து நிறைவேறுகிறது. சித்தர்களை வணங்குவதனால் ஏற்படும் மகிமைகளை சொல்லிவிட முடியாது. சித்தர்களை வணக்கத்தால் நமக்கு நாம் யார் என்பது நன்றாக தெரியும். சித்தருடைய வணக்கத்தினால் நம்மை நாமே தெரிந்து கொள்வது நன்றாக புரியும். சித்தருடைய வணக்கத்தினால் நம்முடைய சிற்றறிவு பேரறிவாக மாறும். சித்தருடைய வணக்கத்தினால் நாம் பெறுகின்ற ஒவ்வொரு முறையும், நாம் அடைகின்ற ஒவ்வொரு ஆனந்தமும், நாம் அடைகின்ற ஒவ்வொரு அதிர்வலையும், நாம் விடுகின்ற ஒவ்வொரு தேக மூச்சும் பிரணவமாக ஓங்காரமாக வெளிவரும். அத்தகைய ஓங்கார ஒளி வடிவிலிருந்து நமக்குள் ஒளியாக மாறக்கூடிய சித்த வடிவு பிறக்கிறது. ஒலி தேகம் வேறு, சித்த தேகம் வேறு, ஒளி தேகம் வேறு, கல்ப தேகம் வேறு. ஒலி தேகம் என்பது சாதாரண மானுட வாழ்வில் ஒருவருக்கொருவர் பேசிக்கொண்டு இருக்கும் பொழுது ஏற்படுகின்ற ஒலி அலைகள். இந்த ஒலி அலைகளானது மாற்றம் செய்து ஒருவருக்கொருவர் பேசுவதை புரிந்து கொள்கிறோம். இதே ஒலி அலையானது வாசி பழக்கத்தினால், வாசி யோகத்தினால், சர ஓட்டத்தினால், சர மூச்சினால் ஒலி ஒளியாக மாறுகிறது. இந்த ஒலி ஒளியாக மாறும் ரசவாத வித்தையை திருமூலர் சொல்கிறார். அந்த திருமூலர் சொல்கின்ற அந்த மந்திரமானது மிகவும் போற்றத்தக்க ஒரு மந்திரமாகும், வழிகாட்டியாக மேற்கொள்ளக்கூடிய ஒரு மந்திரமாக விளங்குகிறது. மூலக்கனலை ஊத ஊத உள்ளே பெருகுதாம், அதில் உருவம் தெரிகுதாம், அந்த உருவம் எழுந்து வெளியில் வருகுதாம். தில்லை அம்பல ஸ்தலம் ஒன்று இருக்குதாம், அதை கண்ட பேருக்கு ஜனன மரண பிணியை அறுக்குதாம். இதுதான் இந்த ஒளி தேகமானது ஒளி தேகமாக மாறக்கூடிய ரசவாத வித்தை. இந்த ஒளி தேகமானது கும்பகத்தில் லயித்தவர்களுக்கு ஒளி தேகமானது பட்டண பிரவேசமாகி புறப்பட்டு வெளியே வருகிறது. அந்த ஒளி தேகமானது ஒளி தேகமாக ஆன பின்பு கும்பகத்தில் அது லயிக்கிறது. கும்பகம் செய்வது கடினமான வேலை. அந்த கடினமான வேலையை சரம் பார்த்தவர்கள் செய்வார்கள். வாசியில் சரத்தை ஓட்டும் பொழுது இடகலை, பிங்கலை, சுழிமுனை என்ற மூன்று இருக்கிறது. இடகலை என்பது இடது நாசியில் ஓடக்கூடிய காற்று, பிங்கலை என்பது வலது காலில் ஓடக்கூடிய காற்று, சுழிமுனை என்பது இரண்டு பக்கங்களிலும் காற்று ஓடாமல் நெற்றி பொட்டில் நிற்பது. அதனால்தான் இடகலையை மெதுவாக ஓட்டி பிங்கலையை மெதுவாக ஓட்டி அதன் மூலம் சரராசியை பார்த்து, வார சரத்தை பார்த்து, தினசரி சரத்தை பார்த்து, மணிக்கணக்கில் சரத்தை பார்த்து, பின்பு நாழிகை கணக்கில் சரத்தை பார்த்து, பின்பு நிமிடத்தில் சரத்தை பார்த்து, பின்பு வினாடியில் சரத்தை பார்க்க வேண்டும். இப்படி மேலாக இருக்கக்கூடிய அந்த சரவத்தையை நாம் கொஞ்சமாக அறிந்து கொண்டால் இந்த ஒளி தேகம் எப்படி ஒளி தேகமாக மாறுகிறது என்ற அந்த ரசவாத வித்தையை நாம் தெரிந்து கொள்ளலாம். அந்த ஒளி தேகமானது கும்பகத்தில் லயிக்கும் பொழுது கும்பகம் புறப்பட்டு பட்டண பிரவேசமாக உலா வருகிறது. பட்டண பிரவேசமாக உலா வரும் பொழுது அந்த அணுத்துவமாக இருக்கக்கூடிய இந்த அனிமா சித்தியானது ஊரெங்கும் சென்று சுற்றி உலாவி விட்டு பின்பு குறிப்பிட்ட முகூர்த்தத்திற்குள் தன்னுடைய தேகமாகிய திருமேனிக்குள் வந்து புகுகிறது. அந்த புகுகின்ற காலத்தையும் அது செல்கின்ற காலத்தையும் அளவிட்டு கணக்கிட்டு ஒரு கால கணக்கிற்குள் கொண்டு வந்து மொத்தம் 3.75 நாழிகைக்குள் அது செய்து முடிக்க வேண்டும். 1.5 மணி நேரம் என்பது ஒரு முகூர்த்தம். அந்த முகூர்த்தத்திற்குள் நாம் வெளியே சென்று எல்லாவற்றையும் செய்துவிட்டு உள்ளே வந்துவிடும் என்று கணக்கு பழங்கால அறிஞர்களின் கருத்து, சித்தர்களின் கருத்து, மகரிஷிகளின் கருத்து, நவநாதர்களின் கருத்து, எல்லோருடைய கருத்தும் அதுவே. அத்தகைய சித்தர்களின் போக்கும் சித்தருடைய வாழ்க்கையும் சித்தருடைய தெய்வீக வழிபாடும் நிறைந்ததுதான் நம் Tamilnadu டினுடைய பாரத பண்பாடாகும். தமிழகத்தில் சித்தர்கள் வாழ்ந்த பூமி, தெய்வங்கள் வாழ்ந்த பூமி. நம்முடைய முன்னோர்கள், நம்முடைய மகான்கள், நம்முடைய ரிஷிகள், நம்முடைய நவநாத சித்தர்கள், நம்முடைய 18 சித்தர்கள் எல்லோரும் தங்களுடைய சாதாரண தூல தேகத்தை ஒளி தேகமாக மாற்றி, பின்பு ஒளி தேகத்தை ஒளி தேகமாக மாற்றி, பின்பு ஒளி தேகத்தை கல்ப தேகமாக மாற்றி, பின்பு கல்ப தேகத்தை ஸ்வர்ண தேகமாக மாற்றக்கூடிய வல்லமை படைத்த பேரருளாளர்கள். அவர்களை வணங்கினால் நாம் இந்த உலகத்தையே வணங்குவது போலாகும். அவர்களுடைய வாழ்வையே நம்முடைய ஜீவ அமிர்தமாகும். அதில் எல்லளவும் சந்தேகமும் இல்லை, ஐயப்பாடும் இல்லை. இதை நாம் உறுதியாக கை கொண்டால் இந்த உலகில் நாம் நித்தியமாக நிரந்தரமாக மெய்ப்பொருள் இயல்போடு மெய்யறிவாளர்களாக பேரறிவாளர்களாக நாம் வாழலாம். அதனால் சித்தர்களுடைய வழிபாடு தெய்வீக வழிபாடு.
ஒளி வழிபாடு. அந்த ஒளி வழிபாட்டில் ஈடுபட்டுள்ள சித்த மகாபுருஷர்களை நாம் வணங்கியே தீர வேண்டும். அப்படி வணங்கினால் நமக்கு கிடைக்க வேண்டிய வெற்றிகள் எல்லாம் கிடைக்கும், கிடைக்க வேண்டிய பொருள் எல்லாம் கிடைக்கும், கிடைக்க வேண்டிய தனங்கள் எல்லாம் கிடைக்கும். நாம் நம்முடைய சிற்றறிவை பேரறிவாக்கி கொள்ளலாம். நம்முடைய தூல தேகத்தை ஒளி தேகமாக்கி கொள்ளலாம். நம்முடைய ஒளி தேகத்தை சொர்ண தேகமாக்கி கொள்ளலாம். முத்தேக சித்தி பெறலாம். அப்படிப்பட்ட சித்தர்களுடைய திருவடிகளை நாம் போற்றி துதித்து வணங்கி சித்தர்களுடைய வழிபாட்டில் நாம் தினசரி ஈடுபடுவோமாக.
18 சித்தர்களுக்கு மேல் பலருக்கு இன்னும் எவ்வளவு பேர் இருக்கிறார்கள் என்று தெரியாது. ஒவ்வொரு மாவட்டத்திலேயும் நமக்கே தெரியாமல் பல நூறு சித்த புருஷர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள், வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், இனியும் வாழப்போகிறார்கள். அவர்களையெல்லாம் நாமும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்பி அதற்காக மிகவும் பாடுபட்டு சித்த புருஷர்களை பற்றின ஒரு வரலாற்றைத்தான் அருளாளர்கள் ஆயிரம் என்கின்ற இந்த புத்தகத்திலே திரு கோ திருமுருகன் அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். சித்த புருஷர்களை பற்றி எவ்வளவு தெளிவாக நாம் விளங்கிக் கொள்ளக்கூடிய விதத்திலே அவர்களுடைய நட்சத்திரத்திலே இருந்து பிறப்பு இவைகள் முதற்கொண்டு ஒவ்வொரு siddhar பெருமக்கள் பின்னாலேயும் நாம் தெரிந்து கொள்வதற்கு நுட்பமான பல சங்கதிகள் நிறைய இருக்கின்றன. அவைகளை பற்றியெல்லாம் தொகுத்து இந்த புத்தகத்திலே அவர் தந்திருக்கிறார். நல்ல தமிழாய்ந்த அறிஞர்கள் ஒவ்வொருவருடைய இல்லத்திலேயும் கட்டாயம் இருக்க வேண்டிய ஒரு புத்தகம். 1000 அருளாளர்கள் என்கின்ற இந்த புத்தகம் நம் வீட்டில் இருக்கிறது என்று சொன்னால் 1000 siddhar பெருமக்கள் நம் வீட்டிலேயும் இருக்கிறார்கள் என்று அர்த்தம். நமக்கு நல்ல ஞானம் ஏற்படும். பாவத்தின் பக்கம் நாம் செல்ல இவர்கள் விடமாட்டார்கள். புத்தகம் வெகு அழகாக ரொம்ப அச்சு நேர்த்தியோடு எழுத்துப்பிழைகள் இல்லாமல் நன்றாக வந்திருக்கிறது.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் jeevaamirtham கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.